நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக இளம் உதவி பேராசிரியை பாலியல் புகார் தொடர்பாக குழு அமைத்து விசாரிக்க துணைவேந்தர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது பற்றிய விவரங்களை அறிவோம். செய்தியாளர் ராமசுந்தரம் இணைகிறார். ராமசுந்தரம், இந்த விவகாரம் பற்றிய முழு பின்னணி என்ன விவரிங்க.
பணி செய்யக்கூடிய ஒரு இளம் உதவி பேராசிரியை கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாநில மகளிர் மகளிர் ஆணையம் அதே போல உயர்கல்வித்துறை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு ஒரு புகார் ஒன்றை அனுப்பியிருந்தார். அதாவது அவர் வந்து அதே பல்கலைக்கழகத்துல முனைவர் பட்டம் படித்துக் கொண்டிருந்த போது பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் வந்து ஒரு பேராசிரியர் மூலம் கொடுக்கப்பட்டதாகவும், தற்போது மீண்டும் அதே கல்லூரியில வந்து பணி படிப்பை முடித்துக் கொண்டு பல்கலைக்கழகத்துல பணி செய்து கொண்டிருக்கும் போது அதே பேராசிரியரால் மீண்டும் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடாக துன்புறுத்தலுக்கு ஆளாவதாகவும் அந்த புகாரில் வந்து குறிப்பிட்டு புகார் அனுப்பியிருந்தார். இந்த நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்துவதற்கு மாநில மனித மாநில மகளிர் ஆணையம் அதே போல உயர்கல்வித்துறை அனைத்தும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு நேரடியாக அந்த விசாரணைகளும் நடத்தப்பட்டது. இது இதே போல காவல் நிலையத்திலும் அளிக்கப்பட்ட புகார் தொடர்பாக காவல் நிலையத்திலும் விசாரணையானது நடைபெற்றது. தற்போது இந்த விவகாரம் தொடர்பாக தேசிய மனித மாநில தேசிய மகளிர் ஆணையத்திற்கு அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில தற்போது விசாரணை வந்து வேகப்படுத்தப்பட்டுள்ள நிலையில கல்லூரியுடைய உள் விவகாரத்துறை துறை குழு வந்து தற்போது விசாரிக்கிறதற்கு துணைவேந்தர் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த உத்தரவை தொடர்ந்து அந்த கல்லூரி உள்ள உள் விவகாரங்கள் தொடர்பாக விசாரிக்கக்கூடிய குழு இந்த புகாரை வந்து உடனடியாக எடுத்து விசாரிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது. காவல்துறையும் இந்த விசாரணை வந்து தீவிரப்படுத்தப்பட்டு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தற்போது இந்த பேராசிரியரிடம் விசாரணையானது நடத்தப்பட்டு வருகிறது.